எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை வரவேற்கும் விதமாக பேண்ட் வாத்தியங்களும் கோவில் கொடை அணிவகுப்பு நடத்தி உற்சாகமாக வரவேற்றனர். முதலில் காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் சுவாமி தரிசனம் செய்து சங்கர மடத்திலிருந்து தனது நடைப்பயணத்தை துவங்கி வழிநெடுகிலும் தொண்டர்கள் அளித்த உற்சாக வரவேற்பு ஏற்று அவர்களுடன் புகைப்படம் எடுத்தல் மற்றும் நலம் விசாரித்தல், பொதுமக்கள் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்குவது என பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. நடைபயணத்தின் போது ஜெயின் சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் செங்கழு நீரோடை வீதி வழியாக அண்ணாமலை வந்தபோது ஜெயின் சமூகத்தினர் வெள்ளி பசுமாடு பொருந்திய பரிசையும் தலப்பாக்கட்டியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின் இப்பகுதியில் ஓரமாக அண்ணாமலையை வரவேற்கும் விதமாக குழந்தைகள் கிருஷ்ணன் வேடம் அணிந்து திருவெண்பா பாடல் நிகழ்ச்சி நடத்தி நீண்ட நேரமாக காத்திருந்த நிலையில் அண்ணாமலை கூட்டம் காரணமாக அப்படியே சென்றபோது குழந்தைகள் ஒலிபெருக்கி மூலம் அண்ணாமலை அங்கில்லை, இங்க வாங்க, நாங்க ரொம்ப நேரமாக காத்திருக்கிறோம் என கூறி அடம் பிடித்ததால் அண்ணாமலை தடுப்புகளை மீறி வந்து குழந்தைகளை சந்தித்து நலம் விசாரித்து குழந்தைகளுக்கு சாக்லேட் வழங்கி சென்றதால் குழந்தைகள் மகிழ்ச்சியடைந்தனர்.